வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கைங்கிறது வாழறதுக்காக. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து திருச்சிக்கு போகிறீங்கன்னா ஒரு ஜர்னி அது. இங்கேருந்து திண்டிவனம் வரும், திண்டிவனத்துக்கு அப்புறம் விழுப்புரம் வரும், திண்டிவனத்துக்கு முன்னாடியே செங்கல்பட்டு வரும். ஒரு ஒரு ஊர் போகும். முன்னெல்லாம் நாங்கள்லாம் சின்ன வயசில் ட்ரெயினாக இருக்கும்போது இது மாதிரி ஹை ஸ்பீட் ட்ரெயின்லாம் கிடையாது. கறி ட்ரெயினில் கூட நான் போயிருக்கிறேன். ஸோ இங்கே சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ட்ரெயின்னா அடுத்த நாள் காலத்தில் அஞ்சு மணி, நாலரை மூணு மணிக்கு தான் திருச்சி வரும் ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸில். அப்போ ஒரு ஒரு ஸ்டேஷன்லேயும் ஒன்று ஒன்று ஸ்பெஷாலிட்டி இருக்கும், அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, சாப்பிடுவோம். ஸோ இந்த அடுத்த நாளைக்கு காத்தால் திருச்சி ஏர்லி morning வரும். பாண்டியன் எக்ஸ்பிரஸில் மதுரைக்கு போனீங்கன்னா அடுத்த நாளைக்கு காத்தால அஞ்சரை ஆறு மணிக்கு மதுரை வரும். அந்த மாதிரி லைஃபுங்கிறது ஒரு ஜேர்னி மாதிரி. பெங்களூருக்கு பிருந்தாவனில் போனோம்னா அந்த பிருந்தாவன் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின். இன்றைக்கி இது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஆனால் பிருந்தாவனில் எப்படின்னா முதல்ல பேண்ட்ரி கார் இருக்கிற ட்ரெயின் பிருந்தாவன் தான். ஸோ ஒரு ஒரு ஊர்லேயும் ஒன்று ஒன்று ஸ்பெஷலாக இருக்கும். அந்த காலத்தில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுங்கிறதே ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அந்த விஷயத்தில் வாழ்க்கையும் அது மாதிரி தான். வாழ்க்கைங்கிறது ஒரு ஜேர்னி. இப்போ எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆகிடுச்சு, ஐம்பத்தி ஏழு வயசு ஆகிடுச்சு. So more than two thirds of my life போயிடுச்சு. நான் பிறந்தது நாள்லேருந்து எனக்கு ஒரு மூணு நாலஞ்சு வயசுலேருந்து ஞாபகம் இருக்குது. ஸோ அந்த நாலஞ்சு வயசுலேருந்து இன்றைக்கி ஐம்பத்தி ஏழு வயசு வரைக்கும் ஒரு ஜர்னி. அதில் வந்து நான் நல்லதும் நடந்திருக்கும், சிலது கெடுதலும் நடந்திருக்கும், சில ஹாப்பி மூமெண்ட்ஸும் இருக்கும், சில ரொம்ப பயந்த மூமெண்ட்ஸும் இருக்கும். ஸோ சில வருத்தங்களும் நிறைய இருந்திருக்கும். பட் ஒரு வாழ்க்கைங்கிறது வந்து எல்லாமே கலந்து தான் வரும். சிலது கசப்பும் இருக்கும், சில நல்ல அனுபவமும் இருக்கும். ஸோ நான் வந்து எனக்கு வாழ்க்கையில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறது அர்த்தமே கிடையாது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அது மாதிரி தோல்விங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த தோல்வி தான் உங்களை ரெசிலியன்ஸ் பில்டு பண்ணும். ரெசிலியன்ஸ்னால் என்ன அப்படின்னா, என்னாலும் திரும்பி திரும்பி எதிர்த்து நின்று வரத்துக்கு, எவ்வளோ தோல்வி வந்தாலும் அதை திரும்பி லைஃப்பை ஃபேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொடுக்குற தைரியம் தான் இந்த ரெசிலியன்ஸ். இன்றைக்கி ஏன் இந்த டாபிக் எடுத்தேன்?
அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்தது இன்றைக்கி ரிஷப் பண்டோட இன்னிங்ஸ் பார்த்தேன். நான் நார்மலாக முன்னெல்லாம் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சேப்பாக்கில் போய் மேட்ச் பார்ப்போம். பொங்கலில் தான் டெஸ்ட் மேட்ச் இருக்கும். இந்த ரிஷப் பண்ட்டுங்கிறவன் அறநூறு நாள் கழிச்சு ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடுறான். அதுக்கு முன்னாடி அவன் கா ஒரு பென்ஸ் காரில் அவனே ஓட்டின்னு போய் ஒரு ஹாரிஃபிக் ஆக்சிடெண்ட், ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட், அதுலேயும் உயிர் தப்பிப்பானான்னு இருக்கிற ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டு எப்படியோ அங்கே பக்கத்தில் இருக்கிறவன் அவனை எடுத்து டெல்லி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் அவன் கிரிக்கெட்டே ஆடலை. அதுக்கப்புறம் வா ஒரு வாட்டி டெல்லி கேபிட்டல் ஷோரூமுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு குச்சியை வச்சுட்டு நடந்துட்டு வந்தான். அந்த குச்சியை வச்சு நடந்து வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு motivation டாக்லாம் கொடுத்து இந்த சீசனை ஆடினான்னு நினைக்கிறேன். அப்புறம் வேர்ல்ட் கப் ஆடணும் டி டுவெண்ட்டி. அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டி டெஸ்ட் மேட்சுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் வந்து அவனுக்கு கை கால் எல்லாம் அடிபட்டதில் அந்த நீஸ்னால உட்காந்து எழுந்து, விக்கெட் கீப்பிங்கிறது ஈஸியான வேலை கிடையாது. உட்காந்து எழுந்து உட்காந்து எழுந்து உட்காந்து எழுந்து நிற்கணும். ஐம்பது ஓவர் விக்கெட் கீப்பிங் பண்ணிங்கன்னா முந்நூறு பால் எழுந்து உட்காந்து நிற்கணும். இதெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் பேட்டிங் ஆடணும். இன்றைக்கி ஒரு நூறு ரன் அடித்தான். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இதுக்கு முன்னாடி வெளிநாட்டில் தான் அவன் நிறைய நூறு அடிச்சிருக்கிறான். இன்றைக்கி இங்கே நூறு அடித்தது ஒரு பெரிய விஷயம். அதுவும் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் தோனியை ஈக்குவல் பண்ணிட்டான் நம்பர் ஆஃப் செஞ்சுரிஸில். இது என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எல்லாமே வரும். இது மாதிரி அவனுக்கு நடந்த மாதிரி பெரிய ஆக்சிடெண்ட் கூட நடக்கலாம் நம்ம வாழ்க்கையில். நடக்காமல் இருக்கணும். ஆனால் நடந்தால் எப்படி எதிர்கொள்ளணுங்கிறதுக்கும் அவன் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தான். அவன் நினச்சிருந்தானா ஆல்ரெடி பணம் நிறையா சம்பாதிச்சாச்சு, சாப்பாட்டுக்கு போகிறோம் போகிறோன்ட்டு விட்டுட்டு அப்புறம் கோச்சிங் பண்ணுறேன், கமெண்ட்ரி சொல்கிறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு பண்ணியிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அதை மாதிரி விட்டு போயிருக்காங்க. அந்த பேரெல்லாம் இன்றைக்கி சொல்லலை. பட் அவ்வளோ ஆனப்புறம் கூட நின்று சண்டை போட்டு வ வாழ்க்கையில் ஃபைட் பண்ணி இன்றைக்கி திரும்பி ஆடி அன்றைக்கி இன்றைக்கி ஒரு செஞ்சுரி வேறு அடிச்சிட்டான். இந்த ஆறு செஞ்சுரியில் நாலு செஞ்சுரி வெளியூரில் தான் அடிச்சிருக்கான். எதுக்கு நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, வாழ்க்கைங்கிறது கசப்பும் இருக்கும். அந்த கசப்புலேருந்து நீங்கள் வரணுங்கிறதுனா அந்த கசப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். எனக்கு ஏன் நடந்துருச்சு, வை மீ அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வை மீ, எனக்கு ஏன் நடந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சி உக்காந்தீங்கன்னா வாழ்க்கையில் எழுந்துக்கவே மாட்டீங்க. வாழ்க்கையில் எழுந்துக்கவே மாட்டீங்கன்னா என்றைக்கு நீங்கள் உருப்பட போகிறீங்க? வாழ்க்கைனா அடி உத விழும். அடி உத விழுந்து அதில் மீறி அதுலேருந்து எழுந்து நின்று வர்றது தான் வாழ்க்கை. அதை தான் நீங்கள் அவன் பண்ணி காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. ஒரு ரீசெண்டாக சந்து சாம்பியன் ஒரு படம் வந்தது. ஒரு ஆள் இந்தியாவுக்கு ஒலிம்பிக்ஸில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறான். ஒலிம்பிக்ஸ் தினமும் ஆகி கடைசியில் ஆர்மியில் சேர்ந்து இன்ஜுரி ஆகிடுது. கடைசியில் பேரா ஒலிம்பிக்ஸில் நின்று ஜெயிச்சு சாம்பியன் ஆனான். அந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அந்த சந்து சாம்பியனுங்கிற படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும். ஒரு வாட்டி வீடியோ நான் பண்ண இந்த ஸ்ரீகாந்த் பொல்லா பற்றி, நீங்கள் அதோட படமும் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அவங்கெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் சாதிச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்மளாம் என்னென்னா, ஒரு சின்ன கீறல் வாழ்க்கையில் விழுந்துருச்சுன்னா, ஐயோ எனக்கு இதாயிடுச்சே, இனிமேல் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் அப்படியே மல்லாக்கப்படுத்து வீட்டிலே படுத்துட்ருக்கிறேன், நான் எல்லாம் கரெக்டாக பண்ணேன், உலகம்தான் என்னை காலி பண்ணிடுச்சு உலகமே தப்பு, உலகத்தில் இருக்கிறவன்லாம் தப்பு, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தொண்ணூறு பர்சன்ட் வேர்ல்டு தப்பாக இருந்தாலும் பத்து பர்சன்ட் நம்ம அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்போம் நம்ம ப்ராப்ளமுக்கு. அதை நம்மளால் ஃபேஸே பண்ண முடியாது. பட் இந்த ரெண்டுக்கு இந்த சந்து சாம்பியனும் இன்றைக்கி ரிஷப் பந்த் கதையும் நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய செட்பேக் இருந்தாலும் அங்கேருந்து உங்களால் திரும்பி வர முடியும். மனதைரியம், ரிசலியன்ஸ் தான் இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் அந்த ரிசலியன்ஸ் வரணும்னா சின்ன சின்ன தோல்விகள் நம்மளுக்கு வேணும் வாழ்க்கையில். அந்த தோல்விகள் வர்றது பெரிய விஷயம் கிடையாது. அந்த தோல்விகளை நீங்கள் எப்படி சந்திக்கிறீங்கிறது தான். எதுவுமே ஃபைனல் கிடையாது. நான் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பட் அந்த வாழ்க்கை அதோட முடியல, அது அதோட கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் நான் வீடியோ போடுறேன், இன்றைக்கும் பேசுகிறேன். அந்த பத்து லட்சத்தை அன்றைக்கி வந்த சந்தோஷம் இன்றைக்கி மறந்துடுச்சு எனக்கு. அன்றைக்கி சந்தோஷப்பட்டோன்னு தெரியும், அன்றைக்கி இருந்த ஃபீலிங், அன்றைக்கி இருந்த ஆன்டிசிபேஷன் இன்றைக்கி இல்லை. அப்போ என்ன சொல்லுது? எந்த சந்தோஷமும் டிரான்சியன்ட்டு, சந்தோஷமும் டிரான்சியன்ட்டு, அதே மாதிரி வலியும் டிரான்சியன்ட்டு, அதையும் கடந்து போயிடும். அதனால தான் நம்ம பெரியவங்க சொன்னாங்க, இதுவும் கடந்து போகும்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய துயரம் வந்தாலும் அதையும் கடந்து போயிடுவீங்க. உயிரோடு இருக்கீங்களா, எழுந்து நின்று சண்டை போட முடியும். இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. இதை மட்டும் நீங்கள் கற்றுக்கங்க போதும். எல்லா தோல்விக்கும் மீனிங் உண்டு. எல்லா தோல்வியிலேருந்து அந்த லெசனை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறணுங்கிறத பாருங்கள். அந்த சந்து சாம்பியன் கதையை பாருங்கள், ரிஷப் பண்டோட கதையை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த தோல்வியை நீங்கள் எப்படி எதிர்கொள்னீங்கன்னு பாருங்கள். உங்களுக்கே லைஃப் வரும். இங்கேருந்து திருச்சியோ மதுரை போகிற மாதிரி தான் வாழ்க்கை. எல்லாரும் ஒரு நாளைக்கு இந்த உலகத்தை விட்டு போய் தான் ஆகணும். ஆனால் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிற மெசேஜ் தான் நம்ம வந்து உலகத்துக்கு விடணும். நீங்கள் நிச்சயமாக இனிமேல் தோல்வியை பார்த்து பயப்பட மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.